நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது இருபத்தி எட்டாவது வடிவமாக இருக்கிற கேசவார்த்த மூர்த்தி அப்படின்னு சொல்கிற மாலொரு பாகர் வடிவம் அப்படின்னு குறிப்பிடப்படுற SANKARANARAYANAR வடிவம். தாழ்சடையும் நின்முடியும் உன்மழுவும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தொன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலைமேல் எந்தைக்கு இரண்டுருவம் ஒன்றாய் இசைந்து அப்படின்னு பேயாழ்வார் சொல்கிற மாதிரி இந்த வடிவத்தை பற்றி விவரங்களை நம்ம பார்ப்போம். ஒரு சமயம் திருமால் சிவனை நோக்கி தவம் செஞ்சார். திருமாலுடைய தவத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவரை நோக்கி அனைவரையும் மயக்குகின்ற சக்தியை உனக்கு தந்தேன் அப்படின்னு அருள் புரிஞ்சார். மேலும் என எமக்கு இடபால் விளங்கும் அருட்சக்தியுமானாய் அப்படின்னு அருளினார். திருமால் சிவனின் ஒரு கூறாக உள்ளார் என கருதும் இந்த வடிவம் சைவ வைணவ சமயங்களுடைய இணைப்பு முயற்சியில் தோன்ற வடிவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பால் சிவனும் ஒரு பால் திருமாலும் இணைந்து இந்த வடிவத்தில் காட்சி தர்றாங்க. சங்ககால மக்களும் இந்த வடிவத்தினை எண்ணி மகிழ்ந்தனர் அப்படிங்கிறத அகநானூறு பாடலில் வெறுவரு கடுந்திரள் இரு பெரும் தெய்வத்து ஒருவுடன் இயைந்த தோற்றம் போல அந்தி வானமோடு கடலணி கொலா அவந்த மாலை அப்படின்னு பாடியிருக்கிறத நம்ம வந்து உணரலாம். சிவந்த நிறமுடைய சிவனும் நீல நிறமுடைய திருமாலும் இயைந்த மாலுமொரு பாகர் வடிவத்தை பழங்காலம் முதல் மக்கள் அறிந்து வந்துள்ளனர் அப்படிங்கிறத நம்ம வந்து கருதலாம். ஆகமங்களில் சங்கரநாராயணருடைய வடிவத்தை எப்படி சொல்லியிருக்காங்கங்கிறத நம்ம பார்ப்போம். அரி அர்த்தரர், அரி அரர், மாலொரு பாகர், கேசவார்த்த மூர்த்தி, SANKARANARAYANAR என்றெல்லாம் அழைக்கப்பெறும் இந்த கடவுள் வலப்பாதி சிவபெருமானும் இடப்பாதி திருமால் வடிவாக விளங்குகிறார். இந்த வடிவத்தில் வலப்பக்கம் சிவபெருமானும் இடது பக்கம் திருமாலும் விளங்குகின்றனர்.
ஒரு முகமும் நான்கு கரங்கள் கொண்ட இந்த வடிவத்தில் முகத்துடைய வலது பக்கம் சிவனாகவும் இடது பக்கம் திருமாலாகவும் அமைஞ்சு இருக்கும். சிவனுடைய பாகத்தில் விளங்கும் முகம் உக்கிரமாகவும் அரை நெற்றிக்கண் உடையதாக இருக்கும். வலது கரங்களில் மழுவும் காத்தற்குறிப்பும் காணப்படும். இடப்பக்க திருமால் முகம் அமைதியாக இருக்கும். இடது கரங்களில் சங்கு சக்கரம் அல்லது கதையும் கடகக்குறிப்பு விளங்கும். வலது முன்கால் பாம்பு போன்று ஒரு தண்டையும் இடது முன்கால் நவரத்னங்கள் இழைத்த தண்டையும் திகழும். சிவப்பாகம் வெண்ணிறமாகவும் திருமால் பாகம் பச்சை அல்லது நீலப்பழுப்பு வண்ணமும் கொண்டு இருக்கும். இந்த திருவுருவத்துடைய ரெண்டு கால்களும் வளைவின்றி அமைந்திருக்கும். தலைக்கு பின்னால் ஒளிவட்டம் காணப்படும். இந்த வடிவத்துக்கு இடது பக்கம் கருடனும் வலது பக்கம் நந்தியம் பெருமானும் விளங்க வேண்டும் அப்படின்னு விஷ்ணு தர்மோத்தரம் சொல்லப்பட்டு இருக்கு. அரியலால் தேவியல்லை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நீரேறு சடையன் சிவனே முதல்வன் அப்படின்னு சைவமும், காயாம்பு வண்ணனான திருமாலே முதல்வன் அப்படின்னு வைணவமும் போற்றி பரவிய போதிலும், சிவனும் திருமாலும் ஒரு ஒருவரின் இரு கூறுகளே கூறுகளே அப்படின்னு சிவஞானிகளும் வைணவ ஞானிகளும் பல பாடல்களில் காட்டியிருக்காங்க. அதற்கு காரணமும் இல்லாமல் இல்லை. குமார சம்பவத்தில் மகாகவி காளிதாசர் கூறும்போது ஒரு கருத்து சொல்லியிருக்கிறத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய கருத்து. அவர் சொல்கிறாரு, சக்தி ஒன்று பரமேஸ்வரனுடைய அருளாடல் பயனுக்கேற்ப அது நால் வகையாக பரிணமிக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. போக சக்தியாக அது மிளிரும்போது பவானியாகவும், ஆடவ சக்தியாக வெளிப்படும் போது திருமாலாகவும், குரோத சக்தியாக விளங்கும் போது காளியாகவும், போர் சக்தியாக திகழும் போது துர்க்கையாகவும் செயலாற்றுகின்றன அப்படின்னு காளிதாசர் மிக தெளிவாக காட்டி இருக்கார். ஆகவே அரனுடைய சக்தியே அரி என்பது இதனால் புலப்படுது. சிவபெருமானாக திகழும்போது திருமால் பெருமாள் என அழைக்கப்படுவதும் இது பற்றியேயாம். சக்தி உலகத்தை புறக்கும் செயலை மேற்கொள்ளும் போது தனது மாயா வல்லமையால் ஆடவ வடிவம் ஏற்று மாயன் என்று விஷ்ணுவாக விளங்குகிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. SANKARANARAYANAR வடிவினை இடவளமாக பார்க்கும்போது ஹரிஹரன் அப்படின்னு கூறுவதுண்டு. இவ்வாறு மாலும் அரனும் திகழும் கோலத்தை ஆழ்வார்கள் அனுபவித்து பாடியிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். பொன்திகழும் மேனி புரிசடையும் புண்ணியனும் நின்றுலகம் தாய நெடுமாலும் என்றும் இருவரங்கத்தால் திரிவரேனும் ஒருவன் ஒருவணங்கத்து என்றும் உளன் அப்படின்னும், அரண் நாரணன் நாமம் ஆண்விடை புள்ளுருத்தி உரைநூல் மறையுறையும் கோயில் வரைநீர் கருமம் அளிப்ப அளிப்பு கையது வேல் நெமி உருவம் எரிகார் மேனி ஒன்று அப்படின்னு பொய்கை ஆழ்வார் பாடியிருக்கிறத நம்ம நினைவு கொள்ளலாம். அதே மாதிரி பூந்துழலாய் முடியாய் புனைக்கொன்றைனாய் செஞ்சடையாய் அப்படின்னு நம்மாழ்வார் பாடியிருக்கிறதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஆகவே ஒரு பாதி சிவபெருமானும் ஒரு பாதி திருமாலும் கொண்ட வடிவம் வைணவர்களுக்கும் உண்ட உடன்பாடு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாகிறது. மகேச வடிவங்களில் SANKARANARAYANA போன்று மற்றொரு வடிவமும் இருக்குது. அதுதான் உமைப்பங்கன் வடிவம். SANKARANARAYANA வடிவத்தில் இடது பக்கம் திருமால், உமைபங்கன் வடிவத்தில் இடது பக்கம் உமையம்மை இருக்காங்க. ஆகவே திருமாலும் உமையம்மையும் ஒன்று அப்படின்னு பெறப்படுறது. துர்க்கையின் ஆயுதங்களாக சங்கு சக்கரமும் திகழ்கின்றன. உமை, நாராயணி, வைஷ்ணவி என்றெல்லாம் அழைக்கிறோம். அவள் நாராயணன் சோதரி என்று உபச்சாரமாக கூறுவது அவர்கள் இருவரும் ஒரே வகையை என்பதை புலப்படுத்தும். தேவார மூவர் மாலொரு பாகனாக மாதொரு பாகனாக சிவபெருமானை போற்றும் போது மாலும் மாதும் ஒருவரே என்பதை நாம் நன்றாக எடுத்து காட்டுகிறார்கள். இவ்வனுபவத்தில் வெளிப்பட்டது தான் அரியலால் தேவியில்லை ஐயன் ஐயாறனார்க்கே அப்படின்னு சொல்கிற அப்பர் தேவாரம். மாலொரு பாகம் அரணொரு பாகமாக பெருமான் விளங்குகிறார் என்பதை பின்வரும் திருமுறை பகுதிகளில் நமக்கு காட்டியிருக்காங்க. மாலை மகிழ்ந்து ஒரு பால் வைத்தார் போலும் அப்படின்னு, மாலொரு பாகமாக மகிழ்ந்த நெய்தானத்தாரே அப்படின்னும், மறிக்கடல் வண்ணன் பாகா அப்படின்னும், நாரணனை இடபாக தடைத்தார் போலும் அப்படின்னும், காவியங் கண்ணலாக கடல் வண்ண வண்ணனாகி நின்ற தேவியை பாகம் வைத்தார் திருப்பயற்றூரனாரே அப்படின்னும். இதற்கு இணையாக அரணை வலதுபால் கொண்ட திருமாலை பிறைத்தங்கு சடையானை வலத்தே வைத்து வாசவார் குழலால் மலைமங்கை தன் பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை கண்ணுதல் கூடிய அருத்தனே அப்படின்னு திருமங்கை ஆழ்வாரும், மாகத்திலம் மதியம் சேரும் சடையானை பாகத்து வைத்தான் வளத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெற தடம்புலை சடைமுடையன் தனியொரு கூரமாந்துரையும் உடம்புடையான் அப்படின்னு நம்மாழ்வார் பாடியிருக்கிறதையும், மாதாய மாலவனை மாதவனே அப்படின்னு திருமழிசை ஆழ்வாரும் போற்றுகிறார். திருமழிசை ஆழ்வார் மாதாய மாலவன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது அம்பிகையாகிய திருமால் அப்படின்னு அவர் காட்டுறாரு. இதே கருத்தை தான் அப்பரடிகளார் அரியலால் தேவியில்லை அரணுக்கு என்று எடுத்து காட்டுறார். எனவே திருமால்தான் அம்பிகையாக சிவபெருமானுக்கு விளங்கி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. மேலும் இந்த SANKARANARAYANA வடிவத்தை பற்றிய விவரங்கள் அடுத்த தொடர் பதிவில் பார்ப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.